மௌலூது என்பது அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை புகழ வேண்டும், தன்னை புகழ்ந்து இதற்கு என்று ஒரு தனியாக ஒரு தபருக்கோ ஒரு சீனியை வழங்க வேண்டும் என்று எங்கேயும் சொல்லவில்லை. ஆனால் சில நபர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர்களில் இந்த மௌலூதை ஓதக்கூடிய ஒரு நிலையிலே நாம் பார்க்கிறோம். அவரிடம் போய் ஏன் நீங்கள் மௌலூதை ஓதுகிறீர்கள், மௌலூதை ஓதாதீர்கள், அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் இல்லையே. அதே போன்று நாலு நபித்தோழர்கள் என்று சொல்லுகின்றவே அவருடைய காலத்திலும் கிடையவே இல்லையே. பின்னால் வரப்பட்ட ஒரு நானூறு ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் வரப்பட்ட இந்த வீணான தேவையில்லாத அல்லாஹ்வுக்கு எதிராக முரணாக இருக்கக்கூடிய இணை வைக்கக்கூடிய காரியத்தை நீங்கள் செய்யாதீர்கள் என்று சொன்னால் அவர்கள் சொல்லக்கூடிய வாசகம் என்ன? நீங்க தான் புதிதாக வந்து விட்டீர்களா? என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய தந்தை இந்த மௌலூதை ஓதக்கூடியவராக இருந்தார், என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டனார் இந்த மௌலூதை ஓதக்கூடியவராக இருந்தார், என்னுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருமே இந்த மௌலூது மாதங்கள் வந்துவிட்டால் ரபியுல் அவ்வல் முதலிருந்து பனிரெண்டாவது நாள் வரை நாங்கள் தான் இந்த மௌலூதை ஓதக்கூடியவராக இருப்போம். எங்கிட்ட போய் இதை சொல்லுகிறீர்களா? இதை நான் எப்படி ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு நபர்களை பார்ப்போமே. இதுதான் சைத்தானுடைய ஊசலா.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா மனித சமுதாயத்தை படைத்து அவர்களை நேர்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொல்லாய் இருக்கக்கூடிய திருக்குரானையும் மனிதனிடமிருந்து ஒரு இறை தூதரையும் இறைவன் ஏற்படுத்தி மனிதன் இவ்வுலகத்தில் வாழும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில் என்னென்ன நற்காரியங்கள் செய்ய வேண்டும், அதே மனிதன் இவ்வுலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன காரியங்களை விட்டும் விலகியிருக்க வேண்டும் என்பதை எச்சரிக்கை எடுத்து சொல்வதற்காக இறைவன் அனுப்பியிருக்கிறான். ஒரு மனிதன் எதையெல்லாம் இறைவன் தடுத்திருக்கிறானோ அந்த காரியத்தை விட்டும் அவன் விலகியிருக்க வேண்டும். எதையெல்லாம் இறைவன் நமக்கு செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறானோ, அறிவுரையாக சொல்லியிருக்கிறானோ அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எதையெல்லாம் நன்மையாக இருக்கிறதோ அந்த நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்து அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது அதை வழிகெடுப்பதற்காக, அதை செய்ய விடாமல் இருப்பதற்காக ஷைத்தான் பல்வேறு தருணங்களில் நமக்கு குறுக்கிடக்கூடியவனாக இருப்பான் என்பதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையிலே இருக்கிறார்கள். அவரோடு சில நபி தோழர்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த சபையிலே இருக்கும்போது தன்னுடைய தோழர்களுக்கு ஒரு கோடை அவர்கள் வரையக்கூடியவராக இருக்கிறார்கள். ஒரு கோடு போடுகிறார்கள். அந்த கோடை போட்டுவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹாதா ஃபீ சபீலில்லாஹ், இதுதான் அல்லாஹ்வுடைய பாதை, குர்ஆன் ஹதீஸ் தான் அல்லாஹ்வுடைய பாதை. அந்த கோடை போட்டுவிட்டு வஹத்தன் ஹுதூதன் அன் யமீனிஹி வன் ஷிமாலிஹி, அந்த கோடுடைய வலது புறத்திலும் இடது புறத்திலும் சிறு சிறு கோடுகளை அல்லாஹ்வின் தூதவர்கள் போடக்கூடியவராக இருக்கிறார். அந்த சிறு சிறு கோடுகளை போட்டுவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வஹாதா சுபூலுன் அலா குல்லி சபீலின் மின்ஹா ஷைத்தான் யதுஉ இலைஹா. இந்த சிறு சிறு கோட்டிலிருந்து ஷைத்தான் உங்களை தீமைகள் செய்வதற்காக, பாவங்களை செய்வதற்காக உங்களை அழைத்து கொண்டே இருப்பான். நீங்கள் இந்த ஏகத்துவ கொள்கையை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு தீமைகளை விட்டு விலகியிருந்து நன்மைகளை தன்னுடைய வாழ்க்கையில் செய்யும் பொழுது அந்த நன்மைகளை செய்ய விடாமல் ஒவ்வொரு தருணத்திலும் ஷைத்தான் உங்களை குறுக்கிட்டு அந்த நன்மைகளை அவன் தடுக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்கிறார்.
அந்த நன்மைகளை அவன் எப்படியெல்லாம் தடுக்கக்கூடியவனாக இருப்பான்? அந்த மனிதன் மறுமை நாளில் நரகத்துக்கு நுழையக்கூடியவனாக இருக்க வேண்டும். மனிதன் நரகத்துக்கு மறுமை நாளில் சுவனத்துக்கு அவன் சென்று விடக்கூடாது. நாம் எவ்வாறு மறுமையில் நரகத்துக்கு செல்லக்கூடியவராக இருக்கிறோமோ, ஷைத்தான் எண்ணுகின்றான், எவ்வாறு மறுமை நாளில் நாம் நரகத்துக்கு செல்லக்கூடியவராக இருக்கிறோமோ அதேபோல் எந்த மனிதனால் நான் வழிகெடுக்கப்பட்டேனோ அந்த மனிதனை வழிகெடுக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு வழிகளில் ஷைத்தான் நம்மளை குறுக்கிட்டு நன்மைகளை செய்ய விடாமல், நன்மையான காரியங்களில் ஈடுபட விடாமல் அவன் நம்மளை தடுக்கக்கூடியவனாக இருப்பான். முதல் முதலில் அவன் தடுக்கக்கூடிய விஷயங்களை பற்றி அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார்கள். யகூலு ஷைத்தான் கஅத இப்னு ஆதம பி அத்ரிகிஹி, ஷைத்தானா இருக்கக்கூடியவன் ஆதமுடைய மகன் நல்வழிகளில் செல்லும் பொழுது அவனுடைய வழிகளில் அவன் அமர்ந்து கொள்வான். அதில் முதல் நல்வழியாக அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார்கள், ஃபகஅது லஹு பி தரிக்கில் இஸ்லாம். ஒரு மனிதன் அந்த இஸ்லாம் என்ற அந்த நல்வழியை தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அதற்கு கட்டுப்படும் பொழுது, இஸ்லாம்னா என்ன? இறைவனுக்கு கட்டுப்படுதல், இறை தூதருக்கு கட்டுப்படுதல். நாம் உலகத்திலே வாழும் பொழுது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நான் கட்டுப்பட்டு வாழுகிறேன் என்று ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளம் ரீதியாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவனுடைய உள்ளத்திலே ஷைத்தான் எப்படிப்பட்ட ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான், எப்படிப்பட்ட ஒரு நிலைகளை ஏற்படுத்துவான். ஆ துஸ்லிமு, நீங்கள் இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளப் போகின்றீர்களா? வ நதர தீனி வ தீனி ஆபாயிக்கு வ ஆபாய் வ ஆபாயிக்கு, உன்னுடைய பெற்றோர்கள் இந்த மார்க்கத்திலே இருந்தார்கள், உன்னுடைய பெற்றோருடைய பெற்றோர்கள், உன்னுடைய பாட்டனார்கள் இந்த மார்க்கத்திலே இருந்தார்கள். வாழையடி வாழையடியாக அவர்கள் இந்த மார்க்கத்திலே, இந்த மதத்திலே இருக்கிறார்கள், இந்த கொள்கையிலே இருக்கிறார்கள். இதை விட்டு நீ விலகிக் கொள்ளப் போகின்றாயா? இதை விட்டு விட்டு ஒரே இறைவனாய் இருக்கக்கூடிய அல்லாஹ்வை மட்டும் நீ ஏற்றுக்கொள்ளப் போகிறாய் என்று ஷைத்தான் நம்முடைய உள்ளத்திலே ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். பல்வேறு நபரிடத்தில் நாம் பேசலாம். மௌலூது என்பது அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை புகழ வேண்டும், தன்னை புகழ்ந்து இதற்கு என்று ஒரு தனியாக ஒரு தபருக்கோ ஒரு சீனியா வழங்க வேண்டும் என்று எங்கேயும் சொல்லவில்லை. ஆனால் சில நபர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர்களில் இந்த மௌலூதை ஓதக்கூடிய ஒரு நிலைகளை நாம் பார்க்கிறோம். அவர்களிடம் போய் ஏன் நீங்கள் மௌலூதை ஓதுகிறீர்கள், மௌலூதை ஓத
ஓதாதீர்கள், அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் இல்லையே. அதே போன்று நாலு நபித்தோழர்கள் என்று சொல்லுகின்றமே அவருடைய காலத்திலும் கடையிலே இல்லையே. பின்னால் வரப்பட்ட ஒரு நானூறு ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் வரப்பட்ட இந்த வீணான தேவையில்லாத அல்லாஹ்வுக்கு எதிராக முரணாக இருக்கக்கூடிய இணை வைக்கக்கூடிய காரியத்தை நீங்கள் செய்யாதீர்கள் என்று சொன்னால் அவர்கள் சொல்லக்கூடிய வாசகம் என்ன? நீங்க தான் புதியதாக வந்து விட்டீர்களா? என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய தந்தை இந்த மௌலூதை ஓதக்கூடியவராக இருந்தார், என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டனார் இந்த மௌலூதை ஓதக்கூடியவராக இருந்தார், என்னுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருமே இந்த மௌலூது மாதங்கள் வந்துவிட்டால் ரபியுல் அவ்வல் முதலிருந்து பனிரெண்டாவது நாள் வரை நாங்கள் தான் இந்த மௌலூதை ஓதக்கூடியவராக இருப்போம். எங்களிடம் போய் இதை நீ சொல்லுகிறீர்களா? இதை நான் எப்படி ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு நபர்களை பார்ப்போமே. இதுதான் ஷைத்தானுடைய ஊசலாட்டம். அவருடைய உள்ளத்திலே பல்வேறு சிந்தனை ஏற்படுத்துவார். இதற்கு முன்னால் நாம் தீமைகளை செய்திருப்போம், இதற்கு முன்னால் பாவங்களை செய்திருப்போம் மார்க்கம் என்ற பெயரில். அதை ஒருவர் திருத்தும் பொழுது இது மார்க்கத்தில் இல்லாத ஒரு காரியம், இந்த காரியத்தை நீங்கள் செய்யாதீர்கள், இதை செய்தால் இறைவன் நன்மைகளை வழங்க மாட்டார் என எடுத்து சொல்லப்படும் பொழுது நாங்கள் காலங்காலமாக இதை செய்து கொண்டு இருக்கிறோம், இதை நாங்கள் விட்டு விடுவோமா அப்படி சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இதே போல ஷைத்தானுடைய உள்ளத்திலே உன்னுடைய தந்தையுடைய கொள்கை, உன்னுடைய பாட்டனாருடைய கொள்கையை நீங்கள் ஏற்று விட்டு விட்டு வேறொரு கொள்கையை, வேறொரு மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளப் போகிறாய் என்று ஷைத்தான் நம்முடைய உள்ளத்திலே ஊசலாட்டத்தை ஏற்படுத்தும் பொழுது அந்த மனிதன் அசாஹு ஷைத்தானுக்கும் மாறு செய்துவிட்டு அவருடைய ஊசலாட்டத்தை கண்டு கொள்ளாமல் அதை விட்டுவிட்டு அஸ்லிம், அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அவன் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவனாக இருந்தால், இரண்டாவதாக சும்மா கஅதலஹு சும்மா கஅதலஹு பி தர்க்கில் ஜிஹாத், அந்த மனிதன் ஹிஜ்ரத் ஹிஜ்ரத் என்ற நல்வழியில் அமர்ந்து கொள்வான். ஒரு மனிதன் இந்த ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவனுடைய நிலையில் என்ன? கொள்கையை முழுமையாக கடைபிடிக்க முடியாது. எத்தனையோ கிராமங்களில் பார்க்கலாம், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டால் இஸ்லாத்தை ஏற்ற காரணத்தினால் பல்வேறு நபர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். அந்த கொள்கையோடு பயணிக்க முடியாமல் தன்னுடைய ஊரை விட்டு வெளியூர் வந்தவர்களாம் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள். நாற்பது வருடங்கள் நம்பிக்கையுரியவராக சித்திக்கு என்ற நற்பெயரை எடுத்தவர்கள். அவர்கள் இந்த ஓரிரை கொள்கையை தன்னுடைய வாழ்க்கை நிதியாக ஏற்றுக்கொண்டு மக்களுக்கு எடுத்து சொல்லும் பொழுது ஏறத்தாழ பதிமூன்று ஆண்டு காலங்கள் அந்த மக்காவிலே பல்வேறு துன்பங்களை சந்தித்தார்கள். துன்பங்களை சந்திக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு செய்தி அனுப்புகின்றார். இந்த ஊரை, இந்த கொள்கையை உன்னால் கடைபிடிக்க முடியாது, ஆகையால் இந்த ஊரை விட்டு நீ வெளியூருக்கு சென்று விடு. ஹிஜ்ரத், வெளியூருக்கு பயணம் செய், அங்கே சென்று இறைவன் உனக்கு கற்றுக் கொடுத்த அந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியில் நடைமுறைப்படுத்து என்று அல்லாஹ்வின் தூதர்களுக்கு சொல்லும் பொழுது அல்லாஹ்வின் தூதர்கள் ஹிஜ்ரத் செய்தார்களே. அவர்கள் மட்டும்தான் செய்தார்களா? பல்வேறு நபர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள். பல்வேறு நபித்தோழர்கள் அந்த ஊரை விட்டு வெளியே சென்றார்கள். இப்படி செல்லும் பொழுது அவனுடைய உள்ளத்துல ஷைத்தான் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். நீ உன்னுடைய ஊரை விட்டு நீ வெளியூருக்கு போகின்றாய், இங்கதான் உனக்கு சொத்து இருக்கிறது, இங்கதான் உனக்கு பொருளாதாரம் இருக்கிறது, இங்கதான் உனக்கு சொந்த பந்தம் இருக்கிறது, இங்கதான் நீ பிறந்து நீ வளரக்கூடியவராய் இருந்தாய், இப்படிப்பட்ட ஊரை விட்டு நீ வெளியூருக்கு செல்லக்கூடியவராய் இருக்கிறாயா? அதுக்கு பிறகு அந்த மனிதனுக்கு சொல்லுவானா, வ இன்னமா மஸ்ஸலுல் ஹாஜிரில் முஹாஜிரக மஸ்ஸலுல் ஃபரஜில் ஃபி துபூர். நீ யாருக்கு சமம் என்று தெரியுமா? ஒரு ஒட்டகம் இருக்கு, அந்த ஒட்டகத்தை கட்டி போட்டிருந்தால் எவ்வாறு அது ஒரே இடத்திலே இருக்குமோ, வெளியே சென்று மேயாமல் இருக்குமோ, தன் சுதந்திரமா அலையாமல் இருக்குமோ, அதே போல நீ ஹிஜ்ரத் செய்து வெளியூருக்கு சென்றால் இந்த இஸ்லாம் என்ற கோட்டைக்குள் இருப்பாய், வேற எதையும் உன்னால் செய்ய முடியாது. அல்லாஹ் பல்வேறு தீமைகளை தடுத்திருப்பானே, உன்னால் மது அருந்த முடியாது, உன்னால் வட்டி வாங்க முடியாது, உன்னால் பாவமான காரியங்களை செய்ய முடியாது. நீ ஒரு குதிரை போன்று கடிவாளம் இட்ட ஒரு மனிதனாக இருப்பாய். இப்படிப்பட்ட ஹிஜ்ரத் உனக்கு தேவையா என்று ஷைத்தான் நம்முடைய உள்ளத்திலே ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். அந்த மனிதன் அசாம் அதுக்கு மாறு செய்து அவன் இந்த ஊரை விட்டு வெளியூருக்கு சென்று அந்த கொள்கையோடு அவன் பயணிக்கக்கூடியவனாயிருந்தால் அதற்கு பிறகு மறுபடியும் ஷைத்தான் வருவான். சும்மா கஅதலஹு பி தரீக்கில் ஜிஹாத், ஜிஹாத் என்ற நல்வழியில் அந்த மனிதன் அந்த ஷைத்தான் அமர்ந்து கொண்டு அந்த மனிதனிடத்தில் அந்த ஷைத்தான் சொல்லுவான், நீ அல்லாஹ்வுடைய பாதையில் நீ போர் செய்ய செல்கின்றாய், அப்படி போர் செய்ய நீ செல்லக்கூடியவனாயிருந்தால் நீ எவ்வளவு சம்பாதித்தாயோ அந்த பொருளாதாரத்தை இங்க உலகத்தில் இருக்கக்கூடிய ஏழை நபர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். போர்ல போன அந்த மனிதன் உயிரோடு வருவானா என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. போருக்கு போன பல்வேறு காயங்கள் ஏற்படலாம், அவருடைய உயிர்கள் தியாகம் செய்யப்படலாம். அந்த தியாகத்தை கொச்சைப்படுத்த வேண்டும், அந்த தியாகத்தை அந்த மனிதன் அலட்சியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஷைத்தான் அவருடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவான். நீ போனினா போரிலே கொல்லப்படுவாய், நீ கொல்லப்பட்ட பிறகு உன்னுடைய மனைவியை இன்னொருத்தன் திருமணத்தை முடித்துக் கொள்வான், உன்னுடைய சொத்தை இன்னொருத்தன் எடுத்துக் கொள்வான், நீ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நீ சேகரித்த அந்த பொருளாதாரம் ஒன்றுமில்லாமல் போய்விடுமே.
உன்னுடைய மனைவியை வேற ஒருத்தன் திருமணத்தை முடித்துக் கொண்டால் உன்னுடைய நிலை என்ன அப்படி என்று ஊசலாட்டத்தை ஏற்படுத்தும் பொழுது அந்த மனிதன் பாசா அதுக்கு மாறு செய்து அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்யக்கூடியவனாக இருந்தால் அல்லாஹ்வின் தூதுவர்கள் சொல்கிறார்கள், ஃபமன் லாலிக, இவ்வாறு யார் செய்யக்கூடியவராக இருந்து அவர் மரணிக்கக்கூடியவராக இருக்கிறாரோ தஹலல் ஜன்னா. ஷைத்தானுக்கு கட்டுப்படாமல் ஷைத்தானுடைய சிந்தனைக்கு அடிபணியாமல் இறைவன் சொன்ன அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவனுக்கு மறுமை நாளில் நான் சுவனத்தை வழங்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்பதை அல்லாஹ் தஆலா கூறுவதாக அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார்.
இப்படி ஷைத்தானுடைய உள்ளத்தில் ஒவ்வொரு ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். அதற்கு பிறகு வணக்க வழிபாடுகள் இருக்கும். அதிலே வந்து நாம் நிற்போம். தொழுகையிலே அல்லாஹ் அக்பர் என்று நாம் தக்பீர் கட்டிய பிறகு அப்பதான் பல்வேறு சிந்தனைகள் ஷைத்தானுடைய இடத்துல வந்து, ஆஹா இதெல்லாம் நீ நினைத்து பாரு, கதா கதா இதெல்லாம் நீ நினைத்து பாரு, இதெல்லாம் உனக்கு நினைவூட்டக்கூடியவனாக இருப்பான். கடையிலே உட்கார்ந்து நாம் வேலைகளை செய்யும் பொழுது, கணக்கு பார்க்கும் பொழுது யாருக்கு கடன் கொடுத்தோம், யாருக்கு பொருளாதாரத்தை கொடுத்தோம் என்று நினைவுக்கு வராது. தொழில அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டிய பிறகு இத்தனை நபருக்கு இன்றைக்கு நாம் சரக்கு கொடுக்க வேண்டும், இத்தனை நபர்களுக்கு நாம் பணத்தை வசூல் செய்ய வேண்டும், இத்தனை நபர்கள் நமக்கு கடன் வைத்திருக்கிறார்கள், இதை எப்படி நாம் வசூல் செய்வது என்று சிந்தனை அனைத்தும் அதில் தான் ஷைத்தான் ஏற்படுத்தக்கூடியவனாக இருப்பான். உள்ளத்திலே பல்வேறு சிந்தனையை ஏற்படுத்துவான். அதுக்கு நீங்கள் கட்டுப்படாமல் அதை நீங்கள் மீறி வர வேண்டும் என்றுதான் அல்லாஹ்வின் தூதர்கள் நமக்கு சொல்கிறார்கள். அவ்வாறு நம்ம மீறி வருகின்றோம். ஷைத்தானுக்கு கட்டுப்படாமல் ஷைத்தான் பல்வேறு சிந்தனைகளை நமக்கு ஏற்படுத்தும் பொழுது அதுக்கு கீழ்ப்படியாமல் நாம் வணக்க வழிபாடுகளோடு நாம் இருக்கக்கூடியவராக இருந்தால் அப்பொழுதுதான் ஷைத்தான் தோல்விகளை அடையக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அல்லாஹ்வின் தூதவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாயில் இறுதி ஹஜ் பல்வேறு செய்திகளை மக்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள், அறிவுரை சொல்லுகிறார்கள். அதில் ஒன்றாக ஒரு செய்தியை அல்லாஹ்வின் தூதர்கள் தன்னுடைய தோழரிடத்தில் கேட்கிறார்கள். ஐயோ யௌமின் ஹாதா, இன்றைய தினம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இது எந்த நாள்? இந்த நாளை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர்கள் கேட்ட உடனே நபித்தோழர்கள் சொல்கிறார், யௌமுல் ஹஜ்ஜுல் அக்பர். அல்லாஹ்வின் தூதரை, இன்றைய தினம் மிக பெரிய ஒரு ஹஜ்ஜுடைய தினம், அனைத்து வணக்க வழிபாடுகளும் செய்யக்கூடிய ஒரு தினம் என்று அந்த நபி தோழர்கள் சொல்லிவிட்டார்கள். சொன்னோனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்ன திமாஅக்கும் இன்ன திமாஅக்கும் அம்வாலக்கும் அர்லாவுக்கும்
இந்த நாள் எவ்வளவு புனிதமானதோ, இந்த ஊர் எவ்வளவு புனிதமானதோ, அதே போல உங்களுடைய உயிர், உங்களுடைய மானம், உங்களுடைய பொருளாதாரம் புனிதமானது. அதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். யாருடைய பொருளாதாரத்தில் நீங்கள் மோசடி செய்து விடாதீர்கள், யாருடைய மானத்தில் நீங்கள் மோசடி செய்து விடாதீர்கள், யாருடைய உயிரையும் பழிக்கு பழி வாங்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் அதில் சொல்லக்கூடியவராக இருக்கிறார். அதை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு சொல்லுகிறார்கள், அலா நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், லா எஜ்னியின் ஜானின் இல்லா அலா நப்சிஹி. ஒரு மனிதன் தவறுகளை செய்யக்கூடியவனாக இருந்தால், குற்றங்களை செய்யக்கூடியவனாக இருந்தால், அந்த குற்றத்துக்கு பதிலாக இன்னொரு மனிதனுக்கு நீங்கள் தண்டனை வழங்கக்கூடாது. வலா ஜானி இல்லா மௌலூதி, பெற்றோர்கள் செய்த குற்றத்திற்காக மகன் தண்டிக்கப்படக்கூடாது, மகன் செய்த குற்றத்திற்காக பெற்றோர்கள் தண்டிக்கப்படக்கூடாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் சொல்லுங்கள் சொல்கிறார்கள், அலா நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ஷைத்தான கது ஐச ஃபி பிலாதிம் ஹாதா அபதன். இன்றைய தினத்தில் ஷைத்தான் இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் நம்மளை வணங்க மாட்டார்கள், நமக்கு கட்டுப்பட மாட்டார் என்று அவன் நிராசை அடைந்து விட்டான், தோல்வி அடைந்து விட்டான். ஷைத்தானுடைய உள்ளத்திலே பல்வேறு சிந்தனையை ஏற்படுத்துவான். அந்த சிந்தனைக்கு கட்டுப்படாமல், அவனுக்கு கீழ்ப்படையாமல் இறைவன் சொன்ன அடிப்படையில் அந்த மனிதன் வாழக்கூடியவனாக இருந்தால் ஷைத்தான் அன்றைய தினத்தில் அவன் தோல்வியை சந்திக்கக்கூடியவனாக இருப்பான் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லிவிட்டு சொல்லுகின்றார்கள். வலாக்கின் என்றாலும் ச தக்கூனு லஹு தஅத்துன் ச தக்கூனு லஹு தஅத்துன் ஃபிமா தஹரிகீன மின் அம்வாலிக ஃபயஸ்தர்லா பிஹி. ஒரு சின்ன சின்ன அமல்கள் இருக்கும், சிறு சிறிய நற்காரியங்கள் இருக்கும். எந்த சிறிய நற்காரியங்களை நீங்கள் அற்பமாக எடுத்துக்கொண்டு விட்டுவிடக்கூடியவராக இருக்கிறீர்களோ அதன் மூலம் ஃபயர்லா பிஹி, ஷைத்தான் சந்தோஷம் அடையக்கூடியவனாக, திருப்தி அடையக்கூடியவனாக இருக்கிறார். அவனுக்கு நீங்கள் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தராதீர்கள். ஜிஹாத் என்ற வழியில் வழியெடுக்க முடியல, இஸ்லாம் என்ற வழியில் வழியெடுக்க முடியவில்லை, ஹிஜ்ரத் என்ற வழியில் வழியெடுக்க முடியவில்லை, தொழுகை என்ற நல்ல அமல் மூலமாக ஒரு மனிதனை ஷைத்தானால் வழியெடுக்க முடியவில்லை. எதிலே வழியெடுக்கிறான்? பல்வேறு நல்ல அமல்களை நமக்கு அல்லாஹ்வின் தூதர்கள் காட்டி தந்திருப்பார்கள். அதை அற்பமாக நீங்கள் கருதி விடக்கூடியவராக இருப்பீர்களே, அதுல ஷைத்தான் நிம்மதி அடைகின்றான். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், ஒரு சகோதரரை பார்க்கும் பொழுது சந்தோஷமாக மலர்ந்த முகத்தோடு பாருங்கள், அதுவும் நன்மையான காரியம். எத்தனை நபர்களை அப்படி நம்ம பார்க்கிறோம். நம்முடைய எதிரியாக இருந்தாலும் சரி, துரோகியா இருந்தாலும் சரி, நமக்கு பிடிக்காதவனாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒருவரை பார்க்கும் பொழுது மறந்து மலர்ந்த முகத்தோடு சிரித்த முகத்தோடு நீங்கள் பார்க்கக்கூடியவராக இருந்தால் நல்ல அமல்கள் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார். அந்த நல்ல அமலை நம்ம விட்டு விடுகிறோம்.
அற்பமாக எடுத்துக் கொள்கின்றோம். இதெல்லாம் நம்ம பார்க்கணுமா? சிரிச்சதற்காக சந்தோஷப்பட்டதற்காக இறைவன் நமக்கு நல்ல நற்கொடைகளை வழங்குவானே. ஆனால் அந்த நற்கொடைகளை அலட்சியமாக விடும் பொழுது ஷைத்தான் அதன் மூலம் நம்ம இடத்தில் ஆதகத்தை ஆதிக்கத்தை அவன் செலுத்தக்கூடியவனாக இருக்கிறான். சாப்பிடும் பொழுது அல்லாஹ்வின் தூதர்கள் நீங்கள் பிஸ்மில்லா என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அந்த பிஸ்மில்லாவை சரியான முறையில் நாம் சொல்லக்கூடியவராக இருக்கிறோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், இதா தஹல ரஜுலுல் பைத்தஹு இலா துஆமிஹி. ஒரு மனிதன் தன்னுடைய வீட்டிற்கு உள்ளே நுழையும் பொழுதோ அல்லது அவன் உணவுகளை உண்ணும் பொழுதோ ஃபலம் யதுக்குருல்லாஹ, அல்லாஹ்வுடைய பெயர்களை அவன் சொல்லாமல் இருந்தால். எத்தனை நபர்கள் வெளியே சென்று விட்டு வீட்டுக்குள்ளே வருவோம், ஒரு வேலையை முடித்து விட்டு வருவோம், அல்லது வெளியூருக்கு சென்று விட்டு வருவோம், அல்லது ஒரு பொருளை வாங்கிவிட்டு தன்னுடைய வீட்டுக்குள்ளே வரக்கூடியவராயிருப்போம். வரும் பொழுது எத்தனை நபர்கள் நாம் பிஸ்மில்லா சொல்லிவிட்டு சலாம் சொல்லிவிட்டு வருகிறோம்? உள்ள உடனே வேகமாக கதவை திறந்து விட்டு கைகாலை கழுவிட்டு அப்படியே சோபால படுக்கக்கூடியது. சலாம் சொல்வது இல்லை, பிஸ்மில்லா சொல்வது இல்லை. பிஸ்மில்லா சொல்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே நுழையக்கூடியவராக இருக்கிறமே, அதை அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள், ஃபலம் எதுக்குறல்லாஹ. யாருடைய வீட்டில் நுழையும் பொழுது பிஸ்மில்லா என்று சொல்லப்படவில்லையோ அந்த நேரத்திலே ஷைத்தான் தன்னுடைய தோழர்களுக்கு சொல்வானா, இன்றைய தினத்தில் மபீத்துன், நமக்கு தங்குவதற்கு இடம் கிடைத்து விட்டது. பல்வேறு வீட்டில் அது சீரியலோடு தொடர்புடையவராக, நிறைய நிறைய தீமைகளை பேசக்கூடியவராக, பல தீமையான காரியங்களில் ஈடுபடக்கூடிய காரணம் என்ன? நம்முடைய வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது பிஸ்மில்லா என்று சொல்லாமல் நாம் நுழையக்கூடிய காரணத்தினால் ஷைத்தான் நம்மளுடைய வீட்டில் நம்மளோடு குடியிருந்து கொண்டு அந்த தீமைகளை செய்வதற்கு நமக்கு ஆர்வம் காட்டுறான். இதை செய், இதை பாரு, நல்லதை பார்க்காதே, சீரியலை பாரு, தேவையில்லாத பேச்சுக்களை பேசு, அப்படி என்று நம்முடைய உள்ளத்திலே ஊசலாட்டத்தை ஏற்படுத்தும் பொழுது நாம் அதை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். பள்ளிவாசல் பாங்கு சொல்லக்கூடிய சப்தத்தை கேட்டாலும் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுறாங்க என்று எண்ணிக்கொண்டு கூடுதலாக சவுண்ட் வைக்கக்கூடிய ஒரு நிலை. பள்ளிவாசல் பாங்கு சொல்லக்கூடிய சத்தத்தை கேட்கும் பொழுது பதில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, அலட்சியமாக எடுத்துக் கொள்கின்றோம். அதே போல அவன் பிஸ்மில்லா என்று சொல்லாமல் உணவுகளை உண்ணக்கூடியவனாக இருந்தால் ஷைத்தான் உடனே சொல்வானா, இன்று இரவு நமக்கு, இன்றைய தினத்தில் நமக்கு உண்ணுவதற்கு உணவு கிடைத்து விட்டது. நம்முடைய பிஸ்மில்லா சொல்லாத மூலமாக ஷைத்தான் நம்மிடத்தில் குடியமரக்கூடியவனாக இருக்கிறான். அதே மனிதன் இதா தஹலல் ரஜுலுன், ஒரு மனிதன் வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது எதுக்குருல்லாஹி, அவன் பிஸ்மில்லா என்று சொல்லி அவன் வீட்டுக்குள்ளே நுழையக்கூடியவனாக இருந்தால், அவன் உள்ளே செல்லக்கூடியவனாக இருந்தால், ஷைத்தான் தன்னுடைய தோழரிடத்தில் சொல்வானா, கால ஷைத்தான லா மபீத்து லக்கும், இன்றைய தினத்தில் உங்களுக்கு இந்த வீட்டில் தங்குவதற்கு இடம் இல்லை.
இன்றைய தினம் உனக்கு இடம் இல்லை, வேற இடத்தை நீ காலி பண்ண, வேற இடத்துக்கு போ அப்படி என்று சொல்லக்கூடியவனாக இருப்பான். அதே மனிதன் தன்னுடைய வீட்டிலே அவன் உணவுகளை உண்ணும் பொழுது பிஸ்மில்லா என்று சொல்லி அவன் உணவுகளை உண்ணக்கூடியவனாக இருந்தால் அந்த ஷைத்தான், அந்த மனிதன் ஷைத்தான் என்று சொல்லுவானா, வலா ஐஷ, இந்த தினத்தில் நமக்கு உண்ணுவதற்கு உணவு கிடையாது, இந்த வீடு அதுக்குள்ள தகுதியான வீடு அல்ல. அல்லாஹ்வுடைய நினைப்போடு இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு இருக்கிறார்கள், பிஸ்மில்லா சொல்லக்கூடியவராக இருக்கிறார்கள், இவர்களை வழிகெடுக்க முடியாது, இவர்களை விட்டும் நாம் விலகி சென்று விடலாம் என்று அந்த ஷைத்தான் அவர்களை விட்டு விலகி செல்லக்கூடியவனாக இருக்கிறான். விஷயம் சின்னது, பிஸ்மில்லா என்று சொல்லிவிட்டு வீட்டுக்குள்ளே நுழைவது. அந்த பிஸ்மில்லா என்று சொல்லாத காரணத்தினால் ஷைத்தானுடைய ஆதிக்கம் நம் மீது அதிக அதிகமாக வருகிறது. ஷைத்தான் நம்மளை அதிக அதிகமாக த-, தவறான சிந்தனை பக்கம் வழிகெடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதுதான் அல்லாஹ்வின் தூதர் சொன்னாரு, எது அற்பமான ஒரு காரியம் என்று எண்ணி நீங்கள் விடக்கூடியவராக இருக்கிறீர்களோ அதில் தான் ஷைத்தான் உங்களிடத்தில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவனாக இருக்கிறான். அப்படியே அற்பமாக இருக்கக்கூடிய சிறு சிறு விஷயங்களை விட்டுக்கிட்டே வருவோம். இறுதியாக தொழுகை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதற்கு பிறகு இணை வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படி ஷைத்தான் ஒவ்வொரு காரியம் மூலமாக நம்மிடத்தில் அவன் தீமைகளை நுழைக்க பார்க்கின்றான். இது கூடுதல் கவனத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒருவருடைய வீட்டில் நாம் எப்பொழுதுமே தூங்கும் போது அல்லாஹும்ம பிஸ்மிக்கு அமத்து வாஹியா அல்லது ஆயத்துல் குர்சி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் அல்லது ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன், இப்படி சில துவாக்களை ஓதிவிட்டு நாம் தூங்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி திருமதியிலே இடம்பெறுகிறது. யார் ஒருவர் தான் தூங்குவதற்கு முன்னால் சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் பக்ராவில் இருக்கக்கூடிய இறுதி இரண்டு வசனங்களை ஓதாமல் உ-, துறங்க, உறங்கக்கூடியவராக தூங்கக்கூடியவராக இருக்கிறார்களோ, ஒரு நாள் இரண்டு நாள் ஓகே, தொடர்ச்சியாக மூன்று தினங்களில் யாருடைய வீட்டில் அது ஓதப்படாமல் இருக்கிறதோ அந்த வீட்டில் ஷைத்தான் குடியிருக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதை அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அப்ப இரண்டு நாட்கள் ஓதாமல் இருப்போம், மூன்று நாட்கள் ஓதாமல் இருப்போம். அப்படி ஓதாமல் இருந்து கொண்டே இருந்தோம் என்றால் நம்முடைய குடும்பத்தில் ஷைத்தானுடைய ஆதிக்கம் அதிக அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நாம் நன்மைகளை செய்யாமல் நற்காரியத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் அதை விட்டு விலகி இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். எது அற்பமாக இருக்கிறதோ அந்த அற்பமாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தின் மூலமாக தான் ஷைத்தான் அவனுடைய ஆதிக்கத்தை நம் மீது செலுத்தி பெரும் பெரும் நன்மைகளை செய்ய விடாமல் அவன் தடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு பெரும்.
பெரும் நன்மைகளை செய்வதற்கு கூடுதல் கவனங்களை எடுக்கக்கூடிய நாம் அதே போல எதை அற்பமாக கருதுகிறோமோ, பிறரை சிரித்த முகத்தோடு சந்திப்பது, பள்ளிவாசலுக்கு உள்ளே நுழையும் பொழுது அல்லாஹ் மஃப்தகுலி அபுவாபு ரஹ்மத்திக்கு, கழிவறையில் நுழையும் பொழுது அல்லாஹ் இன்னி அவுது பிக்க மின் ஹுபுசி வல் ஹபாயிசி என்று பல்வேறு சிறு சிறு துவாக்களை இறைவனை நினைவு கூற வேண்டும் என்பதற்காக, ஷைத்தானுடைய ஆதிக்கம் நமக்கு வந்துவிடக்கூடாது, ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வின் தூதர்கள் கற்றுத்தருகிறார்கள். அதில் ஒன்றாக தான் நம்முடைய வீடுகளுக்கு உள்ளே நுழையும் பொழுது பிஸ்மில்லா என்று சொல்லிவிட்டு நுழைந்து விட்டால் ஷைத்தானுக்கு அந்த வீட்டில் இடமில்லாமல் அவன் வெளியே சென்று விடுவான். அந்த சிறு சிறு நன்மைகளை அதை நாம் செய்யாமல் விடக்கூடியவனாக இருந்தால் ஷைத்தானுடைய ஆதிக்கம் அதிக அதிகமாக இருக்கும் என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அனைத்து விஷயங்களையும் அனைத்து நன்மைகளிலும் கூடுதல் கவனத்தை எடுத்து நாம் நன்மைகளை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.